கேரள மாநிலம் பாலக்காடு பகுதியைச் சேர்ந்தவர் முகமது அலி என்ற முத்து. இவர் M.G.ஆரின் தீவிர ரசிகர். சிறுவயதிலிருந்தே M.G.ஆரின் பக்தராக வாழ்ந்தவர். பின்னர் ஜெயலலிதா அவர்களின் விசுவாசியாக தன் வாழ்க்கையை நடத்தி வந்த இவர் தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு அவரால் முடிந்த உதவிகளை பாலக்காடு பகுதிகளில் செய்து வருகிறார். தற்போது திருச்சூர் பகுதியில் வாழ்ந்து வரும் இவர் M.G.ஆரின் நினைவாகவும் ஜெயலலிதா அவர்களின் நினைவாகவும் பல உதவிகளையும் நலத்திட்டங்களையும் அப்பகுதி ஏழை மக்களுக்கு செய்து வருகிறார். இவரின் வறுமை ஒரு பக்கம் இருந்தாலும் தன்னுடைய நம்பிக்கை, நாணயம், நட்பெயர் என்கின்ற ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த மனதாற்றலுடன் அந்த எளிமையை வெளிக்காட்ட முடியாமல் வெளிக்காட்டாமல் தன் சேவையை செய்து வருகிறார். ஏழை எளியவர்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற M.G.R அவர்களின் நோக்கமும் ஜெயலலிதா அவர்களின் செயல்பாட்டையும் பின்பற்றி இன்று வரை தன்னால் முடிந்த அளவிற்கு அந்த சேவை பணிகளை செய்து வருகின்றார். இந்த சிறு உதவிகள் நாளை பலரது கைகோர்ப்புடன் ஒரு கூட்டமைப்பாக உருவாகி இந்த முத்து என்கின்ற M.G.R ரசிகரின் ஒரு உன்னதமான சேவை நோக்கம் பலருக்கும் சென்றடையும் என நாம் அனைவரும் வாழ்த்துவோம். இது போன்ற அரசியல் பிரபலங்கள், சினிமா நடிகர் நடிகைகள் தொடர்புடைய பதிவுகளை நாங்கள் வெளியிடுவது அரசியல் நோக்கமோ சினிமா தொடர்பு நோக்கமோ கிடையாது. யாராக இருந்தாலும் சேவை நோக்கத்துடன் செயல்படும் அனைத்து செயல்பாடுகளும் மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்துடன் இந்த பதிவுகளை நாங்கள் பதிவிட்டு வெளியிடுகிறோம். இதுபோன்று யார் எந்த சேவைகள் செய்தாலும், எந்த அரசியல் சார்பு, சினிமா நடிகர் நடிகைகள் சார்பு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொண்டு தகவல்கள் தெரிவிக்கவும், தகவலின் அடிப்படையில் அதை ஆலோசித்து பதிவு செய்து வெளியிடுகிறோம். உங்கள் ஆதரவுக்கு நன்றி.